கண்ணியமிக்க ஈமானுடைய சகோதர சகோதரிகளே, அல்லாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தினரே, இந்த நன்மை நிறைந்த நேரத்தில் நாம் ஒன்று கூடியிருப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஜுமாவின் பெருமையை உணர்ந்து, அல்லாவின் திருப்தியை நாடி, அவனது அருளை வேண்டி நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மை எல்லோரையும் கபூல் செய்து, இந்த அமர்வை நமக்கு மறுமையில் சாட்சி நன்மையாக ஆக்குவானாக. அன்பானவர்களே, மனித வாழ்க்கை என்பது சோதனைகளின் தொடர்ச்சியே. எண்ணங்கள், ஆசைகள், உலக ஆசைகள், பொருளாதார அழுத்தங்கள், கொள்கை குழப்பங்கள், சமூக மாற்றங்கள் இவை அனைத்தும் ஒரு மனிதனை உள்ளார்ந்த குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடியவை. இத்தகைய குழப்ப காலங்களில் ஒரு மனிதனை நிலை தடுமாறாமல் காத்து நிறுத்தும் ஒரு மகத்தான வழிகாட்டுதல் குரானில் இருக்கிறது. அதுவே சூரத்துல் கஹப். இந்திய திருநாட்டில் வாழ்ந்த பெரிய சிந்தனையாளர், அறிஞர்களால் முபக்கிருல் ஆலமுல் இஸ்லாமி என்று போற்றப்பட்ட மௌலானா அபுல் ஹசன் அலி நதவி அவர்கள் தமது வாழ்க்கையில் 8 வயதிலிருந்து இறுதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூரத்துல் கஹப் ஓதாமல் ஒரு வாரமும் கடந்ததில்லை என்று கூறியுள்ளார். ஏன்? ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹப் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு 2 ஜுமாக்களுக்கு இடையில் ஒரு ஒளி வழங்கப்படும். மேலும் தஜ்ஜாலின் பெரிய சோதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சூரத்துல் கஹப் ஒரு கதை தொகுப்பு அல்ல. அது ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. குகைவாசிகள் 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக உறங்கிய செய்தி, இது மனித அறிவால் அளவிட முடியாத ஒன்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் கித்ர் அலைஹிஸ்ஸலாம் சந்திப்பு, இது மனித அறிவின் எல்லையை உணர்த்தும் பாடம். துல்கர்னைன் வரலாறு, அதிகாரம் இருந்தாலும் இறைவன் மீது பணிவு வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. இந்த சூரத்தில் அல்லாஹ் நமக்கு ஒரு மிக முக்கியமான வாழ்க்கை ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறான். அது என்ன? இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லும் பழக்கம். நாம் எத்தனை தடவை நாளை கண்டிப்பாக செய்வேன் என்று சொல்கிறோம், நிச்சயம் நடக்கும் என்று உறுதியாக பேசுகிறோம். ஆனால் அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்குமா? நமது அறிவு, நமது அதிகாரம், நமது செல்வம் இவை ஒன்றும் முடிவை உறுதி செய்யாது. முடிவை உறுதி செய்வது அல்லாவின் ராதத். ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிலர் கேள்விகள் கேட்டார்கள். நாளை சொல்லுகிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் சொல்லவில்லை. 15 நாட்கள் வஹி வரவில்லை. பிறகு அல்லாஹ் அறிவுறுத்தினான், எந்த காரியத்தையும் நான் நாளை செய்வேன் என்று சொல்லாதீர்கள், இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது ஒரு அகீதா. இது நமது ஈமானின் வெளிப்பாடு. சூரத்துல் பக்கராவில் ஒரு கொலை சம்பவம் வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மாட்டை அறுக்க சொல்லும்போது மக்கள் பல கேள்விகள் கேட்டார்கள். நிறம் என்ன? வயது என்ன? வேலை செய்ததா? கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. கடைசியில் இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னபோது தான் தெளிவு கிடைத்தது. ஒரு வார்த்தை, ஆனால் அந்த வார்த்தை அல்லாவின் உதவியை இழுத்து வந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தமது பெற்றோரிடம் கூறும்போது இன்ஷா அல்லாஹ் என்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தமது தந்தை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இன்ஷா அல்லாஹ் என்னை சாப்ரீன்களில் காண்பீர்கள் என்றார்கள். அந்த ஒரு வார்த்தையின் பின்னால் இருந்த ஈமான் இன்று வரை உலக முஸ்லிம்களின் தியாக விழாவாக நினைவுகூரப்படுகிறது.
அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் என்பது சும்மா சொல்லும் சொல் அல்ல. அது நமது இதய நம்பிக்கை. நாம் ஒரு வேலை செய்ய திட்டமிடும்போது இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னால் அது நமக்கு தாழ்மையை தருகிறது. நான் அல்ல, அல்லாஹ் தான் என்ற உணர்வை தருகிறது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு சாதாரண கொள்ளர் தொழிலாளியை கனவில் பார்த்தார்கள். அவர் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார். காரணம் 2. பாங்கு கேட்டவுடன் உடனே பதில் சொல்வார். மேலும் நானும் இரவில் நிற்கலாம், ஆனால் கடின உழைப்பு காரணமாக முடியவில்லை என்ற நல்ல எண்ணம். நல்ல எண்ணம், அல்லாவின் மீது நம்பிக்கை இவை உயர்வு தரும். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை தடவை இன்ஷா அல்லாஹ் என்று உண்மையான நம்பிக்கையுடன் சொல்கிறோம்? சில சமயம் உறுதியா சொல்லுங்க என்று கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்ல வெட்கப்படுகிறோம். இது ஈமானின் பலவீனம் அல்லவா? அன்பான சகோதரர்களே, உலகம் வேகமாக மாறுகிறது. கொள்கை குழப்பங்கள், இளைய தலைமுறையின் சோதனைகள், சமூக ஊடகத்தின் தாக்கம் இவை அனைத்தும் நமது இதயத்தை சிதறடிக்க முயல்கின்றன. இத்தகைய காலத்தில் குரான் நமக்கு தரும் ஒளி மிக அவசியம். சூரத்துல் கஹப் ஒவ்வொரு வாரமும் ஓதுங்கள். அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அன்பானவர்களே, நமது வார்த்தைகள் சாதாரணம் அல்ல. மார்க்கம் கற்றுத்தந்த ஒவ்வொரு வார்த்தையும் மறுமை வெற்றிக்கான விதை. இன்ஷா அல்லாஹ் என்பது வெறும் ஒலியல்ல, அது ஒரு உறுதி, அல்லாவின் நாட்டமே அனைத்திற்கும் மேலானது என்ற உறுதி. அன்பானவர்களே, இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், Like செய்யுங்கள், Share செய்யுங்கள். உங்கள் ஒரு ஷேர் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். அல்லாஹ் நமக்கு வலிமையான ஈமான் அருள்வானாக. நமது வார்த்தைகளில் நேர்மை, நமது இதயத்தில் தாழ்மை, நமது செயல்களில் சீர்மை தருவானாக.